ஏல, இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம தளபதி விஜய் அண்ணனோட ரசிகர் அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏல, அதாவது நீங்கள் வந்து ஒரு தலைவரையும் மதிக்க மாட்டீங்க, அந்த தலைவர் சொல்கிற வார்த்தையும் மதிக்க மாட்டீங்களே. இல்லை, விஜய் அண்ணன் எங்கே ஷூட்டிங் போனாலும் பின்னாடி வண்டியில் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஒரு கட்சி பிரச்சாரத்துக்கு ஒரு சின்ன வேனில் போகிறாருன்னா அது பின்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணி போகிறீங்க, வேண்டான்னு சொன்னாலும். அதே மாதிரி இப்போ பிரச்சாரத்துக்கு ஒரு பஸ்ஸை எடுத்துகிட்டு கிளம்புனாரு, அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி அவ்வளோ பேர் வேண்டான்னு சொல்கிறாரு, அதையும் கேட்காம இந்த பஸ்ஸுக்குள்ளே விழுந்து கடைசியில் என்னடா ஆச்சு, இந்த பஸ்ஸையே வந்து இப்போ வந்து ரத்து பண்ணி உள்ள தூக்கி வச்சுருக்காங்களே பிடிச்சி. இதெல்லாம் தேவையால? ஒரு தலைவரை மதிக்கலை, ஒரு தலைவர் எப்படி மதிக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி நினச்சி பண்ணுங்க எதுவாக இருந்தாலும். நான் சொல்கிற தவறாக தான் மன்னிச்சுக்கோங்க, நான் எல்லாரும் சொல்லலை, ஒரு சில பேரை தான் நான் சொல்கிறேன் அந்த மாதிரி. கடைசியில் பாருங்கள், அவர் வந்து ஒரு அரசியலில் வந்து காலை ஊனி வரணும்னு நினச்சாரு. வரும்போதே பாருங்கள், பாதி வந்து அவர் ரசிகர் தொன்று தான் காரணம் இந்த மாதிரி அவர் வந்து ஒம்பா போனதுக்கு தெரியுமா. இப்போ பஸ்ஸை பிடிக்காச்சா, இனி எப்படி பிரச்சாரத்துக்கு வருவார்? கொஞ்சமாவது சிந்திச்சு செயல்படுங்க. ஒரு தலைவர் சொல்கிறத கேட்டு பழகுங்க. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ண போய் தான் எல்லாமே இப்படி இருக்குது. என்னத்தை சொல்லணும்னு தெரில.